தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. தவெக சார்ந்து சில முக்கியமான விஷயங்கள், தகவல்களை கசிய ஆரம்பிச்சிருக்கேங்க. அதிலும் குறிப்பாக எலெக்ஷனில் ஒரு பார்ட்டி நிற்க போகுது அப்படின்னா அந்த பார்ட்டி சார்ந்த ஒரு சின்னம் இல்லாமல் இருந்தால் சரியா இருக்குமா? தவெக ஐந்து சின்னங்களை ஒதுக்கீடு வந்துட்டாங்க அவங்க கட்சிக்குள்ள. அதை இப்போ அவங்க ஃபார்மலாக கொண்டு போக போகிறாங்க மேலிடத்துக்கு அப்படின்ட்டு ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. இது சார்ந்து இன்னும் நிறைய அப்டேட்ஸை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நான் அவங்கள பார்க்க கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது. என்னதான் சார் உங்க எண்ணம்?
வர நவம்பர் மாதம் ஆறாம் தேதி வாக்கில் ஃபர்ஸ்ட் வீக்னு வச்சுக்கோங்களேன், தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, இங்கே தவெக சைட்லேருந்து ஒரு விண்ணப்பத்தை அவங்க சப்மிட் பண்ண போகிறாங்களாம். அது எதுக்கான விண்ணப்பம்னு சொல்லப்படுது தெரியுமா? ஐந்து சின்னங்களை இவங்களே இப்போதைக்கு சூஸ் பண்ணியிருக்காங்களாம். ஒரு சின்னம் தான் கிடைக்கும் ஃபைனலாக, ஓகேவா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ சுயேட்சையாக ஒருத்தவங்க நிற்கிறாங்கன்னா மூன்று சின்னங்கள் வரைக்கும் அவங்க ஃபில்டர் பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் ஃபைனலைஸ் ஆகி ஒன்று வரும். அது போல் இவங்க ஐந்து சின்னங்கள் வரைக்கும் தேர்ந்தெடுத்திருக்கிறதாவும், இதை அப்படியே தேர்தல் ஆணையத்துக்கு கொண்டு போயிட்டு அவங்க எதை ஃபைனலைஸ் பண்ணி கொடுக்குறாங்களோ அதை நம்ம எலெக்ஷனில் போட்டி போடும்போது பயன்படுத்திப்போமே அப்படின்ற நினப்பில் அவங்க நவம்பர் ஆறாம் தேதி வாக்கில் மேலே போக போகிறாங்கன்னு ஒரு தகவல் தான் வெளியாக இருக்குது. இதையும் வழக்கம் போல் கட்சி மேலிடம் உறுதிப்படுத்தலை. எனக்கு மற்ற கட்சிகளிலிருந்து தவெகவை பிரித்து பார்க்க காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் தகவலாக வெளியே வருது, பெருசாக மாறுது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே பெருசாக கவர் பண்ணி பிரேக்கிங் நியூஸ் பஞ்ச் பண்ணுற அளவு போகுதுன்னா அட்லீஸ்ட் ஒரு மறுப்போ இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயமோ அவங்க தெரிவிக்கணும். ஸ்போக்ஸ் பர்சன் ஒருத்தவங்க இருக்கணும். ஆனால் தவெக சார்ந்த நான் இந்த விஷயத்தில் முரண்படன்னு ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, காரணம் இது ஒன்று தாங்க. ஏன்னா அந்தந்த கட்சிகள் சார்ந்து நிறைய தகவல்கள் வெளியே வரும். அது எல்லாத்தையும் உடச்சி பேசுறதுக்கு, ஆமோதிச்சு பேசுறதுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் கண்டிப்பாக இருக்கணும். தாவேக்காலையும் இருக்காங்க, ஆனால் பேசுறதுக்கு மட்டும் வர மாட்டாங்களே. சரி, ஓகே, ரைட்டு விடுங்க. பெண்களையும் இளைஞர்களையும் கவர்ற வகையில் அந்த சின்னங்கள் இருக்குன்ற மாதிரி தவெக சோர்ஸ் மூலமாக தகவல்கள் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இதில் இந்த சின்னம் எப்படி ஒதுக்கீடு செய்யப்படும், இதை பற்றி நான் முதல்ல ஒரு பேசிக் கிளான்ஸை கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் அட்வான்ஸ்டாக பேசுவோம். கட்சியோட கொள்கை இருக்குல்ல, இதை பறைசாற்றும்படி அந்த சின்னம் அமையலாம். ஏன்னா இதை தான் பெரும்பாலும் கட்சிகள் தேர்வு பண்ணுவாங்க. இல்லை ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா, மக்களை ரொம்ப சீக்கிரமே கவரும்படியா, அவங்க ரொம்ப சீக்கிரமாக ஞாபகம் வச்சுக்கும்படியா அந்த சின்னங்கள் அமையலாம்.
உதாரணத்துக்கு பெரும்பாலும் மக்கள்கிட்ட அதிகமாக புழங்குற சில பொருட்கள் இருக்குல்ல, இதையே சின்னமாக கேட்பாங்க. தேர்தல் ஆணையமும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதையும் சின்னமாகவும் கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பூட்டு, சாவி, கத்திரிக்கோல், டார்ச் லைட்டு, ஓகே அது டிவியை உடச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியும். தொடப்பம், ஃபேன், பானை, பலூனு, பழக்கூடை, பெல்ட்டு, கேஸ் அடுப்பு, சப்பாத்தி கட்டை, இது போலாம் வரும் சின்னங்கள். இது கேட்கறதுக்கு உங்களுக்கு ஏதோ இதெல்லாமா அப்படின்னு தோணும். ஆனால் சின்னங்கள்ல அப்படி மூஞ்சி சுழிக்கலாமெல்லாம் எந்த விஷயமும் இல்லைங்க. ஏன்னா அந்த பார்ட்டி ஒன்ஸ் ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த சின்ன ஒரு பெரிய பிராண்டாக மாறும். இன்ஃபேக்ட் இப்போ கிராமப்புறங்கள்லாம் போகிறீங்க ரிமோட் வில்லேஜில் அப்படின்னா election டைமில் அந்த வயதான இருக்கிற நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எந்த வேட்பாளர் நிற்கிறாங்க, இவர் யார், என்ன பேக்ரவுண்ட் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டா ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இலை இருக்கா, சூரியன் இருக்கா, அதிகபட்சம் இவ்வளோ தான் பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு அழுதுட்டு வந்துடுவாங்க. இதனால தான் அந்த சின்னங்களுக்கு அவ்வளோ மவுசு. ரெட்டையில சார்ந்து முடக்கப்பட்ட விஷயம் அப்போ கோர்ட்டு கோர்ட்டாக அலைஞ்சிட்டு இருந்த விஷயம் ஞாபகம் இருக்கா? ரெண்டு தடவை பிரிஞ்சு எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் போயிட்டு இருந்துச்சுன்னு அப்போ பல பேரும் நினச்சிருப்பீங்க, என்ன ஒரு சின்னத்துக்கு இவ்வளோ தூரம் எல்லாம் சண்டை போடுறாங்க, புது சின்னத்தை வாங்கிட்டு அதில் நிற்க வேண்டியதுதானே அப்படின்ட்டு. அது ஒரு பிராண்டுங்க, அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்கவே முடியாது அந்த விஷயத்த. இந்த உயிருள்ள விலங்குகள், பறவைகள் இருக்குல்ல, இதுங்கள்லாம் சின்னங்களை எப்பயுமே ஒதுக்குறது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒதுக்கப்பட்டிருக்கே ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாம்ஸ் எல்லாம் அப்டேட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒதுக்கப்பட்டிருந்துச்சுன்னா அதெல்லாம் எக்ஸம்ஷனுங்க, அதெல்லாம் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உயிருள்ளதாக கருதப்படுற விஷயங்கள் எப்பவுமே சின்னமாக ஒதுக்கீடு செய்யப்படாது. சூரியன், உதய சூரியன், இலை, ரெட்டை இலை, இந்த வரிசையில் அடுத்து தவெக சார்ந்தும் ஒரு சின்னம் இணைய போகுது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்றது மும்முனை போட்டியாக நிலவ போகுது அப்படின்ட்டு. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக கூட்டணி இருக்கான்னு தெரியல, இப்போதைக்கு தவெக. ஸோ மும்முனை கூட்டணியா இதை இருமுனை கூட்டணியா மாற்றணுன்றதுல அதிமுக ரொம்ப ரொம்ப துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, தவெக உள்ள கொண்டு வரணும்னு. ஆனால் தவெக பிடி கொடுக்குற மாதிரியே தெரியலையே. Okay right. இந்த நேரத்தில் டிஸ்கஷன் பெருசாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அநாகரிகமான பல கருத்துக்களையும் வழக்கம் போல சோஷியல் மீடியாவில் பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த ஐந்து சின்னங்கள்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்னென்னன்றது இப்போ வரைக்கும் ரிவீல் பண்ணப்படலை. முதல்ல தகவல் அங்கே உறுதிப்படுத்தணுமா, அதுக்கப்புறம் ரிவீல் ப்ராசஸ் ஆரம்பிப்பாங்க. இன்னும் இல்லை, அதுக்குள்ளேயே அதான் அந்த சோஷியல் மீடியா முழுக்க வார் போயிட்டு இருக்கு பாருங்க. எங்காலு உங்காலு அப்படின்னு சண்டை போட்டு பயங்கரமா பல கட்சியினர் சேர்ந்து எல்லாரும் பேசி தாளிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்களே. இதில் தாவேக்காவுக்கு எதிர் திசையில் இருக்கிற அந்த ஐடி விங்கு, சோஷியல் மீடியா யூசர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு மொதல் சின்னமாக இருக்கும் அப்படின்றாங்க. வரப்போய் கூட்டத்தில் என்ன நினச்சி உங்களுக்கு தெரியும். அதனால அந்த ஒரு வாகனத்தை இங்கே கை காட்டுறாங்க. ரெண்டாவதாக தண்ணி பாட்டில். செந்தில் பாலாஜி அவர்கள் எழுப்பின கேள்வி ஞாபகம் இருக்கா? அதை வச்சு இந்த சின்னமா. மூணாவதாக டிரான்ஸ்ஃபார்மர், இது உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணால் புரிஞ்சிருக்கும். நாலாவதா மின் கம்பம், இதுவும் புரிஞ்சிருக்கும். அஞ்சாவதா விமானம். அதாவது கரூர் துயரம் இருக்குல்ல, அதை கோரிலேட் பண்ணுற மாதிரி இதை ஐந்தே எடுத்து போட்டு பார்த்துக்கோ, இதுதான் தாவேக்காவோட சின்னமாக ஒன்று இருக்க போகுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அவங்க சொல்லக்கூடாது, தவெக சொல்லணும். Okay right. தவெக அபிமானிகள் இருப்பாங்களே, அவங்க சைடில் விசாரிச்சா அவங்க சில தகவல்களை சொல்கிறாங்க.
அந்த ஐந்து சின்னங்களில் ரெண்டு சின்னங்கள் அவங்க ஒருவேளை ஒதுக்கி இருக்கலாம்ப்பா அப்படின்றாங்க. அதில் ஒன்று விசில சொல்கிறாங்க, இன்னொன்று ஆட்டோ இருக்குல்ல அதை சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க சைடில் கட்சி சைடில் சொன்ன விஷயம் மகளிரையும் இளைஞர்களையும் கவர்ற மாதிரி சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது அந்த கேட்டகரியில் வரலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் வெற்றியை குறிக்கிற மாதிரி ஒரு பொருளை கூட அவங்க சின்னமாக சூஸ் பண்ணியிருக்கலாம். கட்சி பேருக்கும் பொருந்தும், Vijay அவர்கள் பேருக்கும் பொருந்தும், அதுவே ஒரு அடையாளமாக பிராண்டாக மாறி நிற்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கதாங்க செய்யுது. ஸோ தவெக சைடில் ஐந்து சின்னங்கள் ஒருவேளை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அது என்னென்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. சிலரோட பிரேக்கிங் நியூஸ் பதிவுகளை பார்த்தீங்களா? அதாவது ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸை பஞ்ச் பண்ணுறது போயிட்டு சோஷியல் மீடியா யூசர்ன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க பிரேக்கிங் நியூஸை பல பேரை பஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட தரம் தரம் கெட்டு கிடக்கு. என்ன தெரியுமா போட்டுட்டு இருக்காங்க? அவ்வளோதான். Vijay வந்து மீள முடியாத துயரில் இருக்காரு, முடிஞ்சு போயிடுச்சு கட்சியோட எதிர்காலம், அந்த கட்சியை கலைக்க போறாங்க அப்படின்னு போட்டு வச்சிருக்கானுங்க. இதுல என்ன கொடுமைனா இதை பல பேரும் எடுத்து எடுத்து ஷேர் பண்றாங்க. வன்மத்தை இப்படியும் காட்டலான்ற மாதிரி தான் ஷேர் பண்ணவங்களோட மனநிலையை புரிஞ்சிக்க முடிஞ்சுதுங்க. சினிமாவில் மொத்தமாக கவனம் செலுத்த போறாராம். எனக்கு புரியல, சினிமாவில் இவர் பார்க்காத உச்சம் இல்லை, அந்த அளவு பார்த்துட்டு வந்துட்டாப்ல. இதுக்கப்புறம் என்ன புதுசாக போய் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பு இல்லைல்ல. அதாவது வன்மன்ற ஒன்று பெருசாயிடுச்சுன்னா கண்ணை மறைச்சிருவாங்களே, அது இங்கே லிட்டரலாக தெரியுது. மக்களே, இது அடிப்படை ஆதாரமற்ற ஒரு பர்சன் கூட உண்மை இல்லாத, துளிய உண்மை இல்லாத செய்தி. இதை தயவு செஞ்சு பரப்பிக்கிட்டு இருக்காதீங்க. சில பேர் ஸ்டேட்டஸ்ல போடுற அளவுக்குலாம் போறீங்களே, அவ்வளோ வன்மம் வேணாம் நம்மளுக்கு. ஏன்னா இதுல எந்த விதமான உண்மையும் இல்லைங்க. எப்படிங்க அவ்வளோ சீக்கிரம் ஒரு கட்சியை கலைச்சிட்டு ஓட முடியும்? அவங்க இப்படி மட்டும் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட வரலாற்று கருப்பு பக்கமாக அவங்களோட பர்சனல் லைஃப்ல மாறுன்றது அவங்க நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது போறவங்களா அதோ இந்த பர்சன் வேணாம் அப்படின்னு பின்னோக்கி ஓடுற ஆளா, இதெல்லாம் ரொம்ப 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 ஒஸ்டான விஷயங்க. ஒருத்தரை பிடிக்கலன்ற ஒரே காரணத்துக்காக, அதாவது அந்த பர்சனோட செயல்பாடுகள் சார்ந்து சொல்ல, இவங்க ஒரு கட்சி ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த ஒரு கட்சியவோ அந்த ஒரு நபரை பிடிக்காம போயிடும். இதுக்காக வன்மத்தை இப்படிலாம் அள்ளி தெரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இதுக்கு மத்தியில் இந்த இமேஜ் வேற பயங்கர ட்ரெண்டு. அதாவது ஒருத்தரை அடிக்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட இமேஜ், அதையே உல்டாவா பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட ஜாலம் இந்த ஒரு கிரியேஷனில் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இந்த ரிப்போர்ட்டர் பட்ட அவஸ்தை கண்டிப்பாக யாரும் மறந்துருக்க மாட்டோம், என்னென்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அதில் தொல்லை கொடுத்தாரு பார்த்தா ஒரு ரசிகர், தொண்டர் ரசிகர், என்ன சொல்றதுன்னு தெரியல அவரை. அவரோட முகத்துக்கு பதிலா Vijay யோட முகத்தை பேஸ் பண்ணிட்டாங்க. பேஸ் பண்ணி இப்போ இதை பல பேர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் நினைக்கிறீங்க? வர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்லுவோம் TVK சைடில் அவங்களே. ப்ரோ, இது Vijay அவர்களை கிண்டல் பண்ற மாதிரி தானே இருக்கு, எதுக்கு இதை அவங்க பரப்புறாங்க கேட்டீங்கன்னா, இப்போ இருக்க சுச்சுவேஷனை யோசிச்சு சொல்லுங்க. ஏன்னா சின்னம் சார்ந்து பேச ஆரம்பிச்சாச்சா, அதுவும் இல்லாமல் கட்சியை கலைக்க போறேன்னு வதந்தி வெளியாகி அதையெல்லாம் போட்டு உண்மையை உடைச்சாச்சா, இல்லப்பா அதெல்லாம் கலைக்கலப்பா அப்படின்ட்டு இதெல்லாம் சேர்த்து வச்சுதான் ஏன் இப்போ எவ்வளோ கதறீங்க, election இருக்கு இன்னும் கதறல் பயங்கரமா இருக்கும் போல இருக்கு சத்தம் அப்படின்னு எதிர்த்தரப்புகளில் இருக்கவங்களை கேள்வி கேட்குற மாதிரி தான் TVK வேர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் இதை பயங்கரமாக எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதைத்தான் சொன்னேன், இந்த கட்சி சார்ந்த களங்கம் ஏற்படுத்தலான்னு கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு கிரியேஷன். ஆனால் அதை கட்சியோட மைலேஜ் சார்ந்து இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களே கதறு கதறுன்ட்டு. ஓகே, சூரி, யாரு நடிகர் சூரி, அந்த மனுஷன் பாட்டுன்னு சினிமா கரியரில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அவரை வம்படியாக எடுத்து ஒரு பிரச்சனைக்குள்ளே சிக்க வச்சிருக்காங்க. ஆனால் அவர் அலர்ட் ஆயிட்டாருங்க. ஒரு கட்டத்தில் அட்வைஸ்ன்ற வார்த்தையை மட்டும் தான் பயன்படுத்தல, மற்றபடி ஏன்பா இது போலாம் பண்றீங்கன்ற மாதிரி தான் அந்த மனுஷன் மனக்குமுறல ஒரு பக்கம் வெளிப்படுத்திட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் இது போல ஒரு கார்டுங்க, அது என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பாருங்க. பேரழிவோ பெருந்துயரமோ ஒரு அரசியல் கட்சி அன்றாடம் எப்போது மக்களுடன் நிற்க வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்சி, எப்படி குறிப்பிட்ட கட்சியா, அதன் அலுவலகத்துக்கு பூட்டு போட்டு விட்டது. அதன் தலைவரோ பனையூரில் பதுங்கி கொண்டார். இதை சூரி சொன்னார்னு இப்படி ஒரு கார்டை மேக் பண்ணி போட்டு வச்சிருக்கானுங்க. எந்த பயபுள்ளிங்க பார்த்த வேலைன்னு தெரியலன்னா சொல்ல முடியாது. எந்த செல்லு யார் பார்த்துருப்பான்னு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த போஸ்ட் செம வைரல். என்ன சூர்யா சூர்யா அப்படின்ட்டு. ஏன்னா சூரி Vijay எதிரான ஸ்டாண்ட் எடுத்துட்டாரா, அப்பா நடிச்சிருக்காங்களேப்பா எப்படிப்பா அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இன்னொரு உள்குத்தையே சொல்லிடுறேன், Vijay அவர்களை விமர்சனம் பண்றதுல அரசியல்வாதிகளையே திரையுலகத்தை சார்ந்தவங்க மிஞ்சிட்டாங்க. அவர் எந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தாரோ அந்த இண்டஸ்ட்ரியிலே இப்போ அவ்வளோ பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. கிளம்பி இருக்குல்ல, கிளப்பி விட்டுருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும் போல இருக்கு. அவ்வளோ எதிர்ப்புங்க சினிமா இண்டஸ்ட்ரியில் Vijay அவர்களுக்கு. இது ரொம்ப புதுசாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. ஏன்னா ஒரு கடைசி படம்னு சொல்லும் போதெல்லாம் ஐயோ நீங்கள் போறீங்களே வாங்க, நீங்கள் எல்லாமே எப்படி இண்டஸ்ட்ரி பிஸ்னஸ் எப்படி ஆ ஓன்னாங்க. இப்போ பார்த்தீங்களா அப்படியே காட்சி எப்படி மாறுதுன்ட்டு. இவ்வளோ தான் சினிமா கலைஞர்கள்லாம். நீங்கள் ஏதோ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு பயங்கர தைரியசாலியாக இருப்பாங்க அப்படிலாம் நினச்சி தப்பாலாம் நினச்சிடாதீங்க, அப்படியே மாறும். ஏன்னா பவர்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி பணமும் ஒன்றும் கிடையாது, சினிமாவும் ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு பதிவு பயங்கரமாக வைரலாச்சா, இதை பல பேர் நம்பவும் ஆரம்பிச்சாங்களா. கடைசியில் இது ஃபேக்குன்ற விஷயத்த மற்றவங்க சொல்லி தான் இதை நம்பினவங்க தெரிஞ்சுக்க வேண்டியதாயிடுச்சுங்க. ஏன்னா பிரபலமான மெயின்ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்குல்ல, அவங்க லோகோவை ஏந்திக்கிட்டு எந்த கார்டு ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டாலும் தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. அவங்களோட அஃபிஷியல் பேஜில் போட்டிருக்கானா பாருங்க, அந்தந்த சேனல் அஃபிஷியல் பேஜில் அதில் பாருங்க. அதை விட்டு யாரை ஒருத்தவங்க ஷேர் பண்ணால் நம்பி தொலையாதீங்க மக்களே. ஏன்னா இது போல நம்பி அந்த சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகைகளை திட்டுறவங்களோட எண்ணிக்கை இப்போ அதிகம். இது போல நியூஸ் ஒன்று வந்துச்சா, ஏன் தலைவரை தப்பா பேசுற அப்படின்ட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியாவோ இல்லை வேற எதனா ஐடியாவோ தேடி கண்டுபிடிச்சிட்டு போயிட்டு அவங்கள வண்ட வண்டியா கேட்கறது, அவங்களுக்கு ஏன் திட்டுவாங்கன்னு தெரியாம வாங்கிட்டு இருக்காங்க. இது போல விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க மக்களே. இது ஒருத்தருக்காக நீங்க இன்னொருத்தரை போய் பயங்கரமா அசிங்கப்படுத்த சமமா மாறிடும். தேர்தல் முடிவு இருக்குல்ல, இதை பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போற விஷயம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போற விஷயம் தான் டிசம்பருக்குள்ள. ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் சென்னை எந்த அளவுக்கு அவஸ்தைப்படும், தமிழ்நாடு எந்த அளவுக்கு அவஸ்தைப்படும், வடகிழக்கு பருவமழை ஒட்டி பார்த்துருக்கோல, இப்போ அது ஆரம்பிச்சிச்சா. எனக்கு தெரிஞ்ச திமுகவுக்கு இருக்க கடைசி கண்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் தான். அவங்க இதை மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக தாண்டிட்டாங்க, எலெக்ஷனில் பாசிட்டிவ் இம்பேக்ட் அவங்க அறுவடை செய்யலாம். இன்கேஸ் இன்கேஸ் இந்த கனமழை ஃப்ளட் எதனா ஏற்பட்டு மக்கள் பெருசாக அவஸ்தைப்பட நேரிட்டுச்சு, அவ்வளோதான். election டைம் மாதிரியா இதை எல்லாரும் ஊதி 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 பெருசாக்குவாங்க. அரசியல்வாதிகள் வேலை என்ன, அரசியல் பண்ணுறதானே, எல்லாரும் பெருசாக்குவாங்க. பத்தாததுக்கு வேர்ச்சுவல் வாரியர்ஸாக இருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் முடிவில் கை வைக்கிற அளவுக்கு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பவர் கட்டு, ரெண்டாவது இந்த ஃப்ளட்டு சார்ந்த இஷ்யூஸ், மூணாவது ஊழல். இதில் டிசம்பர் மாதத்தில் இருக்கும். ஸோ எது அடுத்த கண்டனம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் தாவேக்காவினர் செஞ்சுட்டு இருக்க சில நல்ல வேலைகளையும் நான் இங்கே வெளிக்கொண்டு காட்ட விரும்புகிறேன். அதை காட்சியில் நீங்களே பாருங்கள், நான் சொல்கிறத விட நீங்களா பாருங்கள் அதை. ஸோ மக்கள் பணியிலையும் தவெகவினர் அன்றாட ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்களே. Okay right. Captain பாணியில், அதாவது விஜயகாந்த் அவர்கள் பாணியில் தொண்டர் படையை தவெக கண்டிப்பாக உருவாக்கணும்னு பல பேரும் கோரிக்கை முன் வச்சிட்டாங்க, வலியுறுத்தல கூட முன் வச்சிட்டாங்க. ஆனால் அது சார்ந்த அனௌன்ஸ்மெண்ட் பெருசாக எதுவுமே வந்த மாதிரி தெரில, எதுவுமே வந்த மாதிரி தெரில. இது கண்டிப்பாக தேவை. எவ்வளோ காலத்துக்கு பவுன்சர்ஸ் நம்பிட்டு இருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு தவெக கட்சிக்கோ இல்லைன்னா Vijay அவர்களுக்கோ கெட்ட பேர் வருது அப்படின்னா அது ஒன்று அவரோட கோளாறு ரசிகர்கள் சில பேர் இருப்பாங்கல்ல, சில பேர் அவங்களால இருக்கணும். அப்படி இல்லைன்னா பவுன்சர் சில பேர் முரட்டுத்தனமாக நடந்துப்பாங்களா, அவங்களால இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் அப்புறப்படுத்தணும் அப்படின்னா தொண்டர் படம் மட்டும் தான் ஒரே ஒரு தீர்வு. தேமுதிகலாம் தொண்டர் படம் வச்சிருக்கிறதுல எடுத்துக்காட்டாக திகழ்ந்த கட்சி. இன்னும் நிறைய பெரும்பாலான கட்சிகளில் தொண்டர் படை இருக்கு. எதுக்காக டிவி கேட்காது இன்னும் கொண்டு வர மாட்டாங்கன்னு தெரியல மக்களே. இது கட்சியோட நலன் சார்ந்து சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஏன்னா அவங்க செய்யலைன்னா எல்லாம் சொல்லி செய்ய வைக்க வேண்டியதாக தான் இருக்கு. செல்லூர் ராஜு அண்ணன், அதிமுக முன்னாள் அமைச்சர், இவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன அது அதிமுக கூட்டணி கலைதா, அப்படி ஒரு வரலாறே இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க.
ஓகே, புரியுது நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்கன்னா. அண்ணன் சொல்லியிருக்காப்புல, மக்களை காப்பாற்றுறதுக்காக யார் வேணாலும் எங்கள் கூட சேரலாம், வரலாம். அப்படி வர்றவங்கள நாங்கள் கண்டிப்பாக கொண்டாடுவோம். அதிமுகவுக்காக மட்டும் இல்லை, நம்மளோட கூட்டணி வச்சுப்பாங்களே கட்சிகள், அவங்களுக்காக நம்ம தொண்டர்கள் அயராது உழைப்பாங்க அப்படின்னு அஷூரன்ஸை கொடுத்துருக்காரு. அயராது உழைச்சிருக்காங்கன்னு பாஸ்ட் டென்ஸ்னு சொல்லியிருக்காப்புல. ஆக்சுவலாக கூட்டணிக்கு அலையலன்னு சொல்லிட்டார் அண்ணன். ஆனால் எங்கே வந்து முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா ஸ்டேட்மெண்ட்டு. Okay, right. ஆக்சுவலாக நீங்களே நினச்சி பாருங்க, அதிமுகவினர் தவெக கூட்டணியை விரும்புகிறாங்களா இல்லையா? அது சார்ந்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்லேயும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேசினாங்களா இல்லையா? ஆனால் அண்ணன் பேசுகிறது இப்போ கான்ட்ராஸ்டாக இருக்குல்ல. ஓகே, தவெக சைட்லேருந்து சில தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்குங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட செயலாளர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டணி போயிடலாமே அப்படின்னு விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனால் இந்த கட்சியோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு மாற்று சிந்தனை இந்த விஷயத்தில் இருக்குது, வேண்டாம் அப்படின்ட்டு. அதுவும் இல்லை, Vijay அவர்களே நோன்ற நிலைப்பாட்டில் தான் இருக்காராங்க. ஏன்னா இப்போ நாம அடுத்து எப்படியாவது கட்சியை கட்டமைப்பு கொண்டு வந்துடணுன்றதுக்காக கிட்டத்தட்ட பவன் கல்யாண் ஃபார்முலா தான், அது போல் போயிட்டு ஒரு பெரிய கட்சியில் கூட்டணி வச்சு நாம டெபுட்டி சிஎம்ன்ற பேரோடு இருந்து அது வேலைக்கு ஆகாது. நாம் ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, தனியாக போயிடுவோமே, நம்மளை நம்பி வர கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் நாம கை கொடுப்போமே அப்படின்ற மைண்ட் செட்டில் அவர் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, தவெக என்ன செஞ்சால் கரெக்டாக இருக்கும்? அண்ட் இது மொத்தம் இன்னொரு தகவலும் வெளியே வந்திருக்கு. இதையும் வழக்கம் போல கட்சி மேலிட உறுதிப்படுத்தலை. இந்த கரூர் துயரத்தில் உயிரிழந்திருப்பாங்களே அவங்களோட குடும்பத்தினர்லாம், அவங்கள சந்திக்க போறாரு Vijay அவர்கள்னு தொடர்ந்து தகவல் மட்டும் தான் வெளியாயிட்டு இருக்கு. பட் எதுவுமே அதில் மேலதிகமாக நடந்த மாதிரிலாம் தெரியல. ஸோ இந்த நேரத்தில் இந்த தகவல் என்ன சொல்லுதுன்னா, சென்னைக்கு அவங்கள வர வச்சுட்டு இங்கே ஒரு தனியார் இடத்துல நாம் ஒரு சின்ன ஈவெண்ட்டாக வச்சிருவோமே, அவங்க எல்லாரும் சந்திச்சிருவோமே, நேரில் பார்த்து அவங்ககிட்ட பல விஷயங்கள் பேசுவோமே அப்படின்னு Vijay அவர்கள் முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல் மட்டும் வெளியாக இருக்கு. ஸோ கரூர் போகாமல் சென்னைக்கு அவங்கள அழைச்சிட்டு வந்து இவர் ஏதாவது இது போல சந்திப்பு நடத்துறாருன்னா அடுத்து இது சார்ந்த விமர்சன கணைகளை தொடுக்கிறதுக்கு ஆயிரம் பேர் ரெடியாக இருக்காங்க. என்ன நடக்க போதும்? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினாதான் இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. தவெகவுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன ஒதுக்கீடு செய்யப்படும்ல, அது எந்த சின்னமாக இருந்தால் நீங்கள் மகிழ்வீங்க? இதுதான் இப்போ அந்த கட்சிக்கு கரெக்டான சின்னமாக இருக்கும் அப்படின்னா எந்த சின்னத்தை சொல்லுவீங்க, எதுக்காக? இதை பற்றி கீழே கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக குறிப்பிடுங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.